தூத்துக்குடியில் உள்ள சிவன் கோவிலுக்கு சொந்தமான பெரிய தேரை பாதுகாப்பாக சிமெண்ட் தளம் அமைத்து நிறுத்தப்படும் பணியை அமைச்சர் கீதா ஜீவன் நேரில் பார்வையிட்டார். தூத்துக்குடியில் பழமை வாய்ந்த சிவன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு சொந்தமாக பெரிய தேர் மற்றும் சிறிய தேர் என இரண்டு தேர்கள் உள்ளது. சிறிய தேர் ஏற்கனவே சிமெண்ட் தளம் அமைத்து பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் பெரிய தேரோ சிமெண்ட் தளம் அமைக்காமல் நிறுத்தப்பட்டுள்ளதால் சேதம் அடைந்து வருவதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சிவன் கோவில் நிர்வாகம் சார்பில் பலமுறை அமைச்சர் கீதா ஜீவனிடம் இது குறித்து தெரிவிக்கப்பட்டது. அமைச்சர் கீதா ஜீவன் முயற்சியால் பெரிய தேரை பாதுகாப்பாக நிறுத்தி வைக்க சிமெண்ட் காங்கிரீட் தளம் அமைக்கப்பட்டு பாதுகாப்பாக நிறுத்துவதற்காக பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த பணியை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், சிவன் கோவில் பிரதோஷ committee P S K Arumugam, மாவட்ட பிரதிநிதி கதிரேசன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ஏ சி செந்தில்குமார், வட்டச் செயலாளர்கள் வழக்கறிஞர் சதீஷ்குமார், சைவ திரு செல்வகீதா செல்வமாரியப்பன், கங்கா ராஜேஷ், முன்னாள் காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் கந்தசுவாமி, சிவன் கோவில் செல்வம் பட்டர், வட்ட பிரதிநிதிகள் கார்த்திக், கணேசன், செல்வகுமார், பொன்ராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.